ஸோ இதை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை பார்க்குறவங்க இவ்வளோ யங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத 100% சொல்லுவாங்க. இது சொல்கிறதுனால என்ன ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம்னா, நம்மளோட ஸ்கில், நம்மளோட டெவலப்மெண்ட், நம்மளோட எக்ஸிக்யூஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 70 வயசு இருக்கும், அவரை பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு மாதிரி இருக்கும். எப்போவாது ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யலாங்கிறத நான் அந்த வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா, 6 மாதத்தில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களோட ஏஜ், உங்களோட இளமை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இளமையாக இருக்கணுன்னா 100% நல்ல தூக்கம், இரவு தூக்கம் உங்களுக்கு சூப்பராக இருந்ததுன்னா நம்ம மெட்டபாலிசம் ப்ராசஸில் சூப்பராக அந்த நல்ல செல்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும் பொழுது நமக்கு நம்மளை பார்க்கும் பொழுது இளமையாக இருக்கலாம். இவ்வளோதாங்க பேசிக் கான்செப்ட். யார் பார்த்தாலும் ஒரு 10 வயசு கம்மியாக தான் சார் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது உணவு முறைகள். ஒரு 30 நாளில் பாருங்கள், மாற்றம் உங்கள் உடம்புல தெரியும். நல்ல ஒரு மினுமினுப்பு, ஒரு சைனிங், ஏஜ் பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். 1 இயரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 100% உங்கள் ஏஜ் 10 வயசு கம்மியாயிடுங்க. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. நிறைய பேரோட கேள்வி, சார் நான் எப்போவுமே இளமையாக இருக்கணும். நியாயமானது தான், இது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நிறைய பேரோட கேள்வி எப்படி இருக்குன்னா, சார் எனக்கு வயசு 25 தான் சார் ஆகுது, ஆனால் என்னை பார்த்தா 40 வயசுன்னு சொல்கிறாங்க சார், இனி கல்யாணம் கூட ஆகலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன செஞ்சால் எனக்கு சொல்யூஷன் இருக்கா, நான் எப்படி அந்த பழைய இளமைக்கு திரும்புறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ 100% சொல்யூஷன் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறப்பாக செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். இந்த வீடியோவில் சில வழிமுறைகள், செயல்முறைகள் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்தி உங்கள் தேவைகளை நிறைவேற்றி ரொம்ப இளமையாக இருக்கலாம். ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 70 வயசு இருக்கும், அவரை பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு மாதிரி இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க, 70 வயசா அப்படின்னு நமக்கு கேட்க தோணும். அந்த மாதிரி நிறைய பேர் உங்கள் சூழ்ந்தவர்களை பாருங்கள், உங்கள் சார்ந்தவர்கள் நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. காரணம் என்ன எப்போவாது ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யலாங்கிறத நான் அந்த வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். சிறப்பாக என்ன காரணம், எதனால் வயதான தோற்றம் நமக்கு தெரியுது, ஏன் நம்மளால் இளமையாக இருக்க முடியலன்னா, ரொம்ப சிம்பிளானதுங்க. நம்ம உடம்புக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. எப்போவுமே பார்த்திங்கன்னா தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் கெப்பாசிட்டி இருக்குது. நிறைய செல்கள் உருவாகிட்டே இருக்குங்க நம்ம உடம்புல. நல்ல செல்கள் உருவாகிட்டே இருக்கும். உருவாகி நம்ம நார்மலாக நம்மளோட வளர்ச்சி, இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் வளர்ச்சிதை மாற்றம். அந்த வளர்ச்சிதை மாற்றம் நடைபெறும் பொழுது நல்ல செல்கள், கெட்ட செல்கள், அதாவது பிறப்பு செல்கள், இறப்பு செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, டெவலப் ஆகிட்டே இருக்கும். அந்த வளர்ச்சிதை மாற்றத்தில் தன்னைத்தானே பல உறுப்புகளை அதுவே க்யூர் பண்ணிக்கும். இதுக்கு பேர் தான் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நல்ல செல்கள் நிறைய உருவாகும்ல, அது குறைந்த அளவில் இருந்தால், குறைந்த பர்சன்டேஜில் இருந்தால் நமக்கு இந்த ஆன்டி ஏஜிங் இஷ்யூ வரும். நம்மளை பார்த்தா வயதானவர்களாக தெரிவாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ புரியுதுங்களா? மெயினான ரீசன் என்ன தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ரீசன், தூக்கம் நமக்கு சரியாக இல்லை. தூக்கத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா இந்த மெட்டபாலிசம் ப்ராசஸ் ப்ளஸ் ரொம்ப சூப்பராக செயல்படும். ஸோ தூக்கம் தான் நமக்கு இல்லை. ஸோ இந்த ப்ராசஸ் எப்போ நடக்கும்னா இரவு நேரத்தில் தான் நடக்கும். அமைதியாக ஒரு டீப் ஸ்லீப்பிங் ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த மெட்டபாலிசமில் பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சிதை மாற்றங்களில் நல்ல செல்களோட பர்சன்டேஜ் எப்போ அதிகமாகுதோ அப்போது நம்மளோட ஏஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தெரியும். ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைவாக தூங்குங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் போகிறீங்க. நைட் ஷிஃப்ட் போகிறதுனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, உங்களை பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போனதுக்கப்புறம் பாருங்கள், உங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி தெரியும். காரணம் இந்த நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறதுனால தான். ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சிக்கிங்க. புரிஞ்சிக்கிட்டு அது இல்லாமல் என்ன செயல்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக இருக்கலாம். சரி சார், இது ஒன்று சொல்லிட்டீங்க, அடுத்தது என்ன செய்யலாம்? ஸோ இந்த தூங்கும் பொழுது இன்னொரு கண்டிஷன் சொல்லிடுறேங்க. செல்ஃபோனை 100% யூஸ் பண்ண வேணாம். ஒரு மினிமம் ஒரு 15 அடிக்கு தள்ளி வச்சுருங்க. ஒய்ஃபை இருந்தால் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா ரேடியேஷன் நம்ம உடம்பை பாதிக்கும், அதனால் தள்ளி வச்சுருங்க. அதேமாதிரி அலாரம் வைக்கணும் ஏதாவதுன்னா வால் கிளாக் யூஸ் பண்ணுங்கள், டைம் பிஸ்ட் யூஸ் பண்ணுங்கள். செல்ஃபோனை பயன்படுத்த வேணாம். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக், செல்ஃபோனை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு காலையில் 4 மணிக்கு 6 மணிக்குன்னு அலாரம் வைக்கிறீங்க. 100% இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா 6 மாதத்தில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களோட ஏஜ், உங்களோட இளமை ரொம்ப சூப்பராக இருக்கும். Maximum time frame 1 year. 1 year நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த 365 டேஸ் எதுக்காக சொல்கிறேன்னாங்க, அந்த வளர்ச்சிதை மாற்றத்தோட பேசிக் கான்செப்ட் என்னன்னாங்க, 1 இயரில் அந்த செல்கள் தன்னைத்தானே உருவாக்கிட்டு நம்ம உடம்புல என்ன குறைகள் இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிக்கு டைம் காலம் 1 இயர். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இளமையாக இருக்கணுன்னா 100% நல்ல தூக்கம், இரவு தூக்கம் உங்களுக்கு சூப்பராக இருந்ததுன்னா நம்ம மெட்டபாலிசம் ப்ராசஸில் சூப்பராக அந்த நல்ல செல்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும் பொழுது நமக்கு நம்மளை பார்க்கும் பொழுது இளமையாக இருக்கலாம். இவ்வளோதாங்க பேசிக் கான்செப்ட். இன்னொரு பேசிக் கான்செப்ட் சொல்லிடுறேன். என்ன சொல்லுவாங்கன்னா பயாலஜிக்கல் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் ஏஜ் நமக்கு தெரியும். என்னோடய வயசு பார்த்திங்கன்னா ஒரு 55 இப்போ, ஓகேங்களா. பயாலஜிக்கல் ஏஜ் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுக்குள்ளே இன்றைக்கி டெஸ்ட் இருக்குது. அதாவது இன்டர்னல் ஆர்கான்ஸோட ஏஜ் நீங்கள் என்னென்னு செக் பண்ணலாம். செக் பண்ணி ப்ரெசன்ட் ஃபிசிக்கல் ஏஜை விட கம்மியாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், பார்க்குறதுக்கு ரொம்ப யங்காக இருக்கலாம்.
இதே உங்கள் ஃபிசிக்கல் ஏஜை விட அந்த பயாலஜிக்கல் ஏஜுங்கிறது இன்டர்னல் ஆர்கான்ஸோட ஏஜ் ரொம்ப அதிகமாக இருந்தால் பார்க்குறதுக்கு நீங்கள் வயசானவங்களாக தான் இருப்பீங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். சரி, இது இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படி? ஸோ அதுதான் இந்த வீடியோவுடைய கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். சரி சார், நான் இளமையாக இருக்கணும் சார், என்னை பார்த்தா யார் பார்த்தாலும் ஒரு 10 வயசு கம்மியாக தான் சார் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது உணவு முறைகள். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நோட் எடுத்துக்கங்க. ஒரு மாதம் உங்களோட வேலை, காலையில் என்ன சாப்பிட்றீங்க, மதியானம் என்ன சாப்பிட்றீங்க, நைட் என்ன சாப்பிட்றீங்க, என்னென்ன சாப்பிட்றீங்களோ கம்ப்ளீட்டாக எழுதுங்க. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் டோட்டலாக எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணி பாருங்கள். நீங்கள் சாப்பிட்ற உணவு வகைகளில் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மாவு பொருட்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம், காலையில் இட்லி தோசை, மதியானம் சாப்பாடு, நைட்டு இட்லி தோசை. நீங்கள் 1 மந்த்து டைம் டேபிள் செட் பண்ணிவிட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா மாவு பொருட்களை அதிகமாக எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அதை கட் டவுன் பண்ணுங்கள். கட் டவுன் பண்ணலான்னா என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது 3 வகையான உணவு முறைகளில் காலையில் மேக்ஸிமம் பழ வகைகளை எடுத்துக்கங்க. எந்த பழம் எடுத்துக்கலாங்கிறது உங்கள் அவைலபிள், எது ப்ரைஸ் கம்மியாக இருக்கோ அந்தந்த சீசனில் என்ன பழம் இருக்கோ அற்புதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சிறப்பாக பழ வகைகளை காலையில் நேரத்தில் எடுத்துக்கங்க. ஜஸ்ட் கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 1 இயர் ப்ராசஸ் நான் சொல்லியிருக்கேன். ஒரு 1 மந்த் ஃபாலோ பண்ண உடனே நல்ல மாற்றம் இருக்கும். இந்த பழ வகைகள் சாப்பிட்றது தான் என்ன சொல்லுவாங்கன்னா ராஜா உணவு வகை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மன்னர்கள், நம் முன்னோர்கள் எல்லாம் காலையில் நேரத்தில் மேக்ஸிமம் பழ வகைகள் தான் சாப்பிட்டாங்க. மீறினா காலையில் எந்திரிச்சோன்னா நீராகாரம் குடிப்பாங்க. ஆனால் நீராகாரம் குடிச்சிட்டு தன்னோட உடம்புக்கு உழைப்பை கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நாம் நீராகாரம் குடிக்கிறோம், அதாவது பழைய தண்ணி சோறு குடிக்கிறோம், ஆனால் உழைப்பு இல்லை. அதை கண்டினியூ பண்ணிங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட டிசீஸ் வந்துடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், என்றைக்கு நம்ம அதிகமாக உழைக்கிறோமோ அன்றைக்கி நீராகாரம் குடிங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 நாள் வேணால் நீராகாரம் குடிங்க. அன்றைக்கி கொஞ்சம் உங்கள் உடம்புக்கு வேலை கொடுங்க. வாக்கிங் போங்க, சைக்கிளில் போங்க, ஒரு அன்றைக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணுங்கள். அந்த மாதிரி வேலைகள் நீங்கள் வச்சுட்டு அந்த திரவ உணர்வை நீங்கள் அந்த பழைய சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்காமல் ஏசி காரில் போகிறது, ஏசி வண்டியில் போகிறது, ஆஃபீஸ் போனால் ஏசி, வீடு ஏசி, இந்த மாதிரி இருந்துட்டு நீங்கள் அந்த பழைய சாப்பாடு தண்ணியை குடிச்சிங்கன்னா நமக்கு டிசீஸ் வரும், நோய்கள் வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஸோ மேக்ஸிமம் பழ வகைகள் சாப்பிடுங்க. பழ வகைகள்ங்கும்போது இந்த இடத்துல இன்னொரு டிப்ஸ் தரேங்க. தேங்காய்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு குணம் இருக்குது. ஒரு அரை மூடி தேங்காய் பாலாக குடிக்கலாம். எதுவுமே சுகர் சால்ட் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. நல்லா பூ பூ பூவாக நீங்கள் தேங்காய் பூ பண்ணிவிட்டு அதை நல்லா அரைச்சி நல்லா நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா பிசைஞ்சிங்கனாலே உங்களுக்கு பால் வந்துடும். சிறப்பாக நீங்கள் அந்த பாலை குடிக்கலாம்.
ஜஸ்ட் நீங்கள் குடிச்சு பாருங்கள், ஒரு 30 நாளில் பாருங்கள், மாற்றம் உங்கள் உடம்புல தெரியும். நல்ல ஒரு மினுமினுப்பு, ஒரு சைனிங், ஏஜ் பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். 1 இயரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 100% உங்கள் ஏஜ் 10 வயசு கம்மியாகிடுங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஸோ தேங்காவுக்கு அந்தளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. நமக்கு கடிக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கங்க. நல்லா மென்று ரசித்து ருசித்து சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இந்த தேங்காய் பாலுக்கு அந்தளவுக்கு சக்தி இருக்குது. ஸோ இதை 100% செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக நமக்கு ரிசல்ட் வரும். அதேமாதிரி மத்தியான உணவு மந்திரி உணவுன்னு சொல்லுவாங்க, அறுசுவை உணவு சாப்பிடுங்க. அதே மாதிரி இரவு உணவு மேக்ஸிமம் 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. ரசம் இருந்தால் போதும், ரசம் சாப்பாடு. இந்த இட்லி தோசை நான் ஏற்கனவே சில வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் சொல்கிற இட்லி தோசையை சாப்பிடுங்க, ரொம்ப நலமாக இருக்கும். இந்த ஏஜ் ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஆன்டி ஏஜிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும், நம்மளோட செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளை பார்க்குறவங்க 100% சொல்லுவாங்க, இவ்வளோ யங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிறப்பாக செயல்படுத்தி என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். 100% இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.